Hello friends, welcome back to my channel Homemaker's Art and Craft. இன்றைக்கி நம்ம சேனலில் டீ வடிகட்டி எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி பிளாக்காக டீ வடிகட்டி இருந்துச்சுன்னா அந்த டீ தூள் டஸ்ட்டெல்லாம் அடைச்சி டீ சரியாகவே உங்களால் வடிகட்ட முடியாது. வாங்க இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ பாருங்கள், ஃபுல்லாகவே சைட்லெல்லாம் ஃபுல்லாகவே பிளாக்காக இருக்குது. ஸோ வாங்க நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அடுப்பில் வைக்கிற மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஸோ அதில் வந்து அந்த டீ வடிகட்டி வந்து உள்ளே டிப்பாக, அதாவது டீ வடிகட்டி ஃபுல்லாகவே மூழ்கிற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ பாருங்கள், தண்ணி பத்தலை, நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். பாருங்கள், அந்த டீ வடிகட்டி ஃபுல்லாகவே வந்து அதில் வந்து டிப் ஆகணும், மூழ்கிடணும். இந்த மாதிரி வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மாவு சோடா, அதாவது இட்லிக்கெலாம் போடுவோம் இல்லைங்களா, மாவு சோடா, ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்க, அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த ஒரு ஸ்பூன் வந்து சோப் ஆயில் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட சோப் ஆயில் இல்லை அப்படின்னா விம் லிக்விட் போட்டுக்கலாம், இல்லைன்னா விம் பார் எக்ஸோ சோப்புலாம் இருக்கு இல்லைங்களா, சோப்பை கூட தூள் பண்ணி போட்டுட்டு இந்த மாதிரி அடுப்பில் வச்சு கொதிக்க வைங்க நல்லா. ஸோ கொதிக்க மாதிரி இந்த மாதிரி நுர கட்டி வரும். சோடாப்பு நீங்கள் போட்டிருக்கனால உங்களுக்கு நுர நல்லாவே பொங்கி வரும். ஸோ இந்த மாதிரி பொங்கி வர டைமில் வந்து நீங்கள் அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 to 10 minutes வந்து நல்லாவே கொதிக்க விடுங்க. அப்போ தான் அந்த டஸ்ட்டெல்லாம் வந்து அப்படியே கொதித்து அப்படியே இந்த வெளியே வர்றதுக்கு ஆரம்பிக்கும். பாருங்கள், நல்லாவே கொதிச்சு வருது. இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது அதில் இருக்க டஸ்ட்டெல்லாம் பாருங்கள் பிரிஞ்சு வந்து தண்ணியே வந்து கலர் மாறிடுச்சு. ஸோ கொஞ்ச நேரம் கழித்து இந்த சூடை லைட்டாக கொஞ்சம் குறைஞ்ச உடனே டீ வடிகட்டை எடுத்து ஒரு சின்ன பிளேட்டில் வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் லிக்விடு, விம் லிக்விட் எடுத்து ஒரு இதில் ப்ரெஷ்ஷில் வச்சு இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணுங்கள். நீங்கள் நாரில் கூட போட்டு தேய்க்கலாம். ஏன்னா ப்ரெஷ்ஷில் தேய்க்கிறது ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, அந்த ப்ரெஷ்ஷில் இருக்க ஹோல்லாம் வந்து இந்த ஹோலில் போய் படும்போது அந்த டஸ்ட்டெல்லாம் வந்து வெளியே எடுத்துகிட்டு வரதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாகவே எல்லா பக்கமும் போட்டு அப்ளை பண்ணுங்கள். ஸோ அப்ளை பண்ண பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு எல்லாமே க்ளீனாக க்ளீன் பண்ணிட்டு வருது பாருங்கள். எல்லாமே ஃபுல்லாகவே உங்களுக்கு க்ளீன் ஆயிரும், அப்படியே புதுசு மாதிரி ஆயிருங்க பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு ஒரு டைம் வாஷ் பண்ணிட்டேன், அதனால் அந்த உங்களுக்கு கொஞ்சம் நீட்டாக தெரிகிற மாதிரி இருக்குது. நான் வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி இது பண்ணனால இப்படி இருக்குது. ஓகே, உங்களுக்கு நல்லாவே பளிச்சுன்னு இருக்கும். இப்போ நான் வந்து கழுவி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ பளபளன்னு ஆயிடுச்சு பாருங்கள். டீ வடிகட்டி நீங்கள் புதுசு வாங்கின புதுசு மாதிரி உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ பழசாயிடுச்சு, ரொம்ப இதாகிடுச்சுன்னு தூக்கி போட வேணாம். ரொம்பவே உங்களுக்கு இந்த இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you for வாட்சிங்.